நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
ஆட்டம். அன்று நரிமுகத்தில் விழித்திருந்தேன். அன்றைய பயிற்சியில் தென்னையிலிருந்து வீழும் தேங்காய் போல கீழே வந்த பந்தை மூக்குக்கு சேதாரமின்றி பிடித்துவிட்டேன். அணியின் சுவராக ஆடிக்கொண்டிருந்த போது அணித்தலைவர் உள்நுழைந்தார். உத்தரவு பறந்தது உடனடியாக. அடிச்சு ஆடுங்க, இல்லை அவுட்டாகி போயிருங்க. அடுத்த ஐந்தாவது பந்தில் ஆட்டமிழந்தேன். ஆளில்லா சிற்றூரில் நொடிப்பொழுதில் கடக்கும் விரைவு வண்டியாக நிதானமாக ஆடுபவர்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க தடதடத்து கடக்கிறது ஆட்டமும் அசுர வேகத்தில். ஒரு தோற்றுப்போன விற்பனை பிரதிநிதியின் வாக்குமூலம். காலையில் கலவி முடிந்து கதவை திறந்தவன் அரைந்து சாத்தினான் எதையும் வாங்காமல். அவமானத்தை டீயுடன் விழுங்கி பின்னர் அடுத்த கடவு. கைகள் நடுநடுங்க பெட்டி திறக்காமல், என்ன சார் பெட்டி திறக்கலையா? திறக்காமலேயே மூடிய மற்றொரு விற்பனை. எத்தனை காப்பிகள் கேட்டது பிடிக்காது வந்தவர் முகம் சுருங்க உள்வாங்கிய காகிதம் வெளிவராமல் முடிந்தது மற்றொன்று. கேள்விக்கு பதில் மௌனமாய் நின்றதற்கு கட்டபொம்மனின் சிரிப்பை தண்டனையாய் வழங்கி உள்ளேயே கொன்று போட்டார் வெளிநாட்டு மேலாளர். இணையர் சொல்வது போல் எனக்குத்தான் எதையும் விற்கத் தெரியவில்லை. விலை கொடுத்து வாங்கி இலவச பிரசாதமாக விநியோகிக்கும் எனது கவிதை தொகுப்பையும் சேர்த்து. மின்விசிறி. சூரியனும் கண்ணயரும் பின்மதிய வேலை. ஆயிரம் ஊசிகளுடன் அரையெங்கும் வெக்கை, உடலெங்கும் வேர்வை மலை, தடதடக்கும் தண்டவாளமாய் உள்ளறையில் ஓசையுடன் மின்விசிறி. நெருங்கிய கொலுசொலியில் விதுவிதிர்த்து எழுந்து பார்த்து பக்கத்தில் மகளைக் கண்டு அசடு வலிய சிரித்து தலைகுனிந்து வெளிவந்தவனுக்கு கடைசி வரை நிமிர்ந்து பார்க்க தைரியமில்லை. பெரியம்மா மகள் கூடத்தில் தொங்கிய மின்விசிறியை மட்டும்.